அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவில் இணையும் ஆதவ் அர்ஜுனா, அரசியலில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது இந்த விவாதம். யார் இந்த ஆதவ் அர்ஜுனா? முதலில் யார் இந்த ஆதவ் அர்ஜுனா என்பதை பார்க்கலாம். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலராக இருந்த ஆதவ் அர்ஜுனா கடந்த 2024 டிசம்பர் மாதங்களில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவை மன்னராட்சி ஒழிய வேண்டும் என்று பேசி மிகப்பெரிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்திய ஆதவ் அர்ஜுனா அவர்கள். இந்த விவகாரம் அன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக எழுந்தது. இதன் காரணமாக ஆதவ் அர்ஜுனா 6 மாத காலத்திற்கு கட்சியிலே இருந்து விலக்கி வைக்கப்பட்டார். பிறகு ஒரு சில நாட்கள் கழித்து தானாகவே கட்சியிலிருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்கிற அறிவிப்பை வெளியிட்டார். அதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் என்கிற கருத்து பரவியது. ஆனால் இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதில்லை என்றும் அவர் கூடிய விரைவில் அதிமுகவில் இணையப் போகிறார் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகிற 31ஆம் தேதி தன்னுடைய சூறாவளி சுற்றுப்பயணத்தை அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை கோவையிலே இருந்து தொடங்க இருப்பதாக அதிமுக செய்திக்குறிப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு 31ஆம் தேதி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுகவில் இணையப் போவதாக பேசப்படுகிறது. அதேபோல் திமுகவிற்கு வியூக வகுப்பாளராக ராபின் சர்மா என்கிற நபரை ஒப்பந்தம் செய்திருப்பதாகவும், அவர் ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரனுடைய ஐபேக் நிறுவனத்தில் பணியாற்றியிருக்கக்கூடிய நபர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. திமுகவிற்கு வியூக வகுப்பாளராக ராபின் சர்மாவை ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைந்து அதிமுகவின் வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோரை ஒப்பந்தம் செய்ய இருப்பதாக தகவல்கள் பரவுகிறது. எது எப்படி இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அதிமுகவில் வருகிற 31ஆம் தேதி கோவையில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணம் தொடங்குகிற அந்த நிகழ்வில், அந்த மேடையில் அதிமுகவில் ஆதவ் அர்ஜுனா இணைவார் என்கிற செய்தி இப்போது வந்திருக்கிறது. எதிர்வருகிற காலகட்டங்களில் அடுத்தடுத்த செய்திகள் சூடாக தமிழக மக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.